சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் புறக்காவல் நிலையங்கள் அமைக்கப்படும். மருத்துவமனையில் தேவையான வெளிச்சம் மற்றும் விளக்குகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஒத்த கருத்துடைய கட்சிகளை ஒன்றிணைத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும். அதிமுக அமைக்கும் மெகா கூட்டணியில் பாஜக இருக்காது. பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை பல இடங்களில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன் என்று தெரிவித்தார். நாடு முழுவதும் விமான நிலையங்களுக்கும் விமானங்களுக்கும் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல்கள் வருகின்றன. இந்நிலையில் நாக்பூரிலிருந்து 187 பயணிகள் 6 பணியாளர்களுடன் இண்டிகோ விமானம் கொல்கத்தா புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதைத் தொடர்ந்து அந்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. 288 உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் இம்மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. பிரச்சாரங்களால் மகாராஷ்டிரா தேர்தல் களம் சூடுபிடித்து உள்ளது. இந்நிலையில் பிரபல தேநீர் கடைக்காரரும் இன்ஸ்டாகிராம் பிரபலமுமான டோலி சாய்வாலா என்னும் சுனில் பாட்டில் பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு உள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக புதினை விமர்சித்த செஃப் அலெக்சி ஜிமின் செர்பியாவில் உள்ள ஹோட்டலில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். 2014ஆம் ஆண்டு ரஷ்ய அதிபர் புதின் கிரீமிய தலைவர்களுடன் இணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அலெக்சி ஜிமின் விமர்சித்து ரஷ்யாவை விட்டு வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கரிபியன் தீவு நாடான ஜமைக்காவில் நிர்வாண திருமண முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. அங்குள்ள ரிசார்ட் ஒன்றில் கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் இந்த முறை திருமணங்கள் நடைபெறுகின்றன. இதில் மணமகன், மணமகள், மாப்பிள்ளை வீட்டார், பெண் வீட்டார், விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்கள் என அனைவரும் நிர்வாணமாக கலந்து கொள்வார்கள். 9வது ICC champions trophy போட்டியை பாகிஸ்தான் நடத்துகிறது. இதில் கலந்து கொள்ள இந்திய அணி பாகிஸ்தான் செல்லாது என அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்த முடியாமல் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டாலோ ஒத்திவைக்கப்பட்டாலோ பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு ரூபாய் 548 கோடி இழப்பு ஏற்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.